ஒரே தொல்லைங்க. இது வாங்கிட்டு வந்து ஒரு 15 நாள் ஆகுது. ஒரே தொல்லை. நேற்று வந்து தூங்க கூட உள்ள பாஸ்தா செஞ்சு கொடுங்க, பாஸ்தா செஞ்சு கொடுங்க. ஈஸி மெத்தடில் காய்கறி எதுவும் இல்லாத சீக்கிரமாக குயிக்காக செஞ்சு போகிற பால். இது செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த பாஸ்தாவை வச்சு ஒயிட் சைஸ் பாஸ்தா பால், இந்த பட்டர் போட்டு மைதா இதில் வந்து ஒரு டம்ளர் எடுத்துக்க போகிறேன். அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் செய்ய போகிறேன். ஒரு டம்ளர் எடுத்துட்டு பட்டர் வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வானலில் போட்டுட்டு 2 ஸ்பூன் மைதா போட்டுட்டு இதை கொட்டி அதில் கிளறி நல்லா ஒரு டம்ளர் பால் ஊற்றணும். பத்தலைன்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் வேக வச்சு அதுக்கப்புறம் இந்த சீஸ் அப்படியே மேலே போட்டு நம்ம மிளகாய் தூள் போட்டுக்கலாம். இல்லைன்னா மிளகா மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணி அது மேலே தூவி அப்படியே இறக்கி கொடுத்தா பாஸ்தா சூப்பராக, பால் பாஸ்தா சூப்பராக ரெடி. சிம்பிளாக காய்கறி இல்லாத செஞ்சு தரலாம். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு போய் பார்க்கலாம். வாங்க. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என் வீடியோ உடனுக்குடன் வரும். வாங்க சூப்பராக பாஸ்தா செய்யலாம் குட்டீஸுங்களுக்கு. வானல் நல்லா காஞ்சிச்சு. பட்டரு சீஸ் இருந்தால் சூப்பராக குட்டீஸுங்களுக்கு அந்த பால் பாஸ்தா ரெடி ஆகிடும். 3 ஸ்பூன் பட்டர் போட்டுட்டேன். பட்டர் நல்லா உருவிடுச்சு. கட் பண்ணி 3 ஸ்பூன் பட்டர் போட்டுட்டேன். இப்போ 2 ஸ்பூன் மைதா. மைதா வந்து அடி பிடிக்காத கலருங்க. கொஞ்சம் அனல் கம்மியாக வச்சுக்கோங்க, ரொம்ப அனல் கம்மியாக வைங்க. நல்லா கட்டி இல்லாத கலக்கிக்கோங்க. சூப்பராக வாசனை சூப்பராக இருக்குது. கலக்கியாச்சு. இப்போ இதில் வந்து பால் 1 கப்பு ஊற்றிக்கலாம். பால் பாஸ்தா எந்த காய்கறியும் போடாத போட்டுட்டு அதே கப்பில் 1 கப்பு பாஸ்தானா 1.5 கப்பு தண்ணி பால் ஊற்றணும். நான் 1 கப்பு பால் ஊற்றிட்டேன். பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஈஸி மெத்தடில் டேஸ்ட்டாக செஞ்சு கொடுக்கலாம். அப்படியே இதில் நல்லா வேகட்டும். இது பத்தலைன்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் பாலே இருந்தால் கூட பாலே ஊற்றிடுங்க. நல்லா பாஸ்தா வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். 1 கப்பு பால் ஊற்றிருக்கேன். பத்தலைன்னா இன்னும் அரை கப்பு பால் கூட ஊற்றிக்கலாம். பால் அப்படி இல்லை அப்படின்னா தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்படியே அதுலேயே வேகட்டும். பெப்பர் அரை ஸ்பூனு கட்டாயம் இதெல்லாம் போடுங்க.
தூணும் மிளகாய் சீஸ் அப்படியே தூவி விடணும். இந்த குட்டி டம்ளரில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். பால் பத்தலை, அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஸ்டவ் ஸ்லோவாக வச்சு நல்லா இது நல்லா வேகட்டும். இதுதான் மெயினானது. இப்போ பெப்பர் அரை ஸ்பூன் போட்டுட்டேன். மிளகா வந்து மிக்சி ஜாரில் அடித்து அந்த மிளகா தூள் தூவணும். குட்டீஸுங்க சாப்பிடுது, அதனால் கொஞ்சமாக மிளகா தூள் போட்டுக்கிறேன். இப்போது கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுட்டேன். அதுக்கு சில்லி பவுட்ரு தான் போடணும். மிளகாத்தூள் போட்டுட்டேன் நான் கொஞ்சமாக. கொஞ்சம் சில்லி பவுடர் லைட்டாக, ஏன்னா குட்டீஸுங்க சாப்பிட்றாங்க, அதனால தான் நம்ம பெரியவங்க சாப்பிட்றதுனா எல்லாம் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது நல்லா வேகணும். நான் நல்லா பால் ஊற்றிருக்கேன். அரை டம்ளர் குட்டி காஃபி டம்ளரில் அரை டம்ளர் தண்ணி தான் ஊற்றினேன். 1.5 டம்ளர் பால் ஊற்றிருக்கேன். குட்டீஸுங்களுக்கு ரொம்ப பிடிச்சது இது. இதுலேயே குடமிளகா, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு செஞ்சிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். சீஸ் கட் பண்ணி போடலாம். இந்த சீஸ் வாங்குங்க, அது நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. பாஸ்தா வெந்துருச்சு. நல்லா வெந்த பின்னாடி சீஸ் போடுங்க. இப்போ சீஸ் போட்டுக்கலாம். பாருங்க, சீஸ் கட் பண்ணிட்டேன். ஒரு பீஸ் கட் பண்ணிட்டேன். ஒரு பீஸ்லேயே 2, 4, 6 வந்துருச்சுங்க. இதை அப்படியே போட்டு இதில் இந்த சீஸில் ரெண்டு வகை இருக்குது. அப்படியே பீஸ் பீஸாக தனித்தனியாக இருக்குது. இது இந்த மாதிரி இருக்கும். இது மாதிரி நம்ம சீஸ் கட் பண்ணிக்கலாம். இதில் பீஸு நல்லா கிளறி இந்த சூட்லேயே அப்படியே உருகிடும். உடனே ஸ்டவ் ஸ்லோ பண்ணிட்டு இறக்கிக்கலாம். இப்போ அப்படியே இறக்கிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக பாஸ்தா ரெடி. சிம்பிளாக டேஸ்ட்டாக குட்டீஸுங்க சாப்பிட்ற மாதிரி பாஸ்தா ரெடி. அடித்தா சீஸ் இப்படி பொடி பண்ணி நீங்கள் எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். பெருசாகவும் போட்டுக்கலாம், குட்டி குட்டியாகவும் போட்டுக்கலாம்.
காத்துக்கொள்ள உன் தந்தையை நோக்கி பிரார்த்தனை செய்தாய்.
மில்க் பாஸ்தா சூப்பராக ரெடி.
உன் தந்தை வரத்தை பலித்தது.
குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி பாருங்க.
உலகம் இருளில் மூழ்கிவிடும் என்பதால் அதனை வேண்டுமானாலும் செய்யலாம்.
அப்படியே
ஆகவே உன்னை பிரார்த்திக்கும் பக்தர்களை என்றும்
செம. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு குட்டீஸுங்களுக்கு கொடுங்க. பெரியவங்களுக்கெல்லாம் காய் போட்டு நல்லா செஞ்சு கொடுங்க. இது குட்டீஸுங்களுக்கு மில்க் போட்டு குட்டீஸுங்களுக்கு செஞ்சு கொடுங்க.
பிடிக்கும் என்றால் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.